உலக புகழ்பெற்ற டமாஸ்கஸ் வாள்கள் செய்ய பயன்பட்ட இரும்பு தமிழ்நாட்டின் ஒரு ஊரிலிருந்துதான் போனதா? உலகின் முதல் இரும்பு புரட்சி நடந்த தகடூர் கோட்டையின் ரகசியங்களை இந்த வீடியோவில் நீங்களே பாருங்க. உலக வரலாற்றிலேயே முதன் முதலில் இரும்பை உருக்கியது யார் தெரியுமா? நான்காயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே அதிநவீன தொழில்நுட்பத்தோடு ஒரு கோட்டை தமிழ்நாட்டில் இருந்தது என்றால் நம்புவீர்களா? கடையெழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் நெடுமானஞ்சி வறந்த தகடூர் கோட்டை பற்றிய வியக்கத்தக்க உண்மைகளைத்தான் இன்று பார்க்கப் போகிறோம். தகடூர் இன்று நாம் தர்மபுரி என்று அழைக்கிறோம். தகடு என்றால் உலோகம். உலோகங்களை உருக்கி தகடாக மாற்றும் தொழில்நுட்பத்தில் உலகிற்கே முன்னோடி இந்த ஊர். சமீபத்திய மயிலாடும்பாறை அகழ்வாராய்ச்சியில் கிமு இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டிலேயே இங்கே இரும்பு பயன்படுத்தப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது சிந்து சமவெளி நாகரீக காலத்திலேயே தமிழன் இரும்பை கையாண்டிருக்கிறான். இந்த கோட்டை சாதாரணமானதல்ல. இது ஒரு வட்டக்கோட்டை. சுற்றிலும் ஆழமான அகழிகள், அதில் பசியோடு காத்திருக்கும் முதலைகள். எதிரிப்படைகள் அவ்வளவு எளிதில் நெருங்க முடியாது. ஔவையார் தனது பாடல்களில் அதியமானின் ஆயுதக் கிடங்கை விவரிக்கும்போது, இங்கே ஆயுதங்கள் எப்போதும் ரத்தம் படிந்து கொல்லன் பட்டறையில் பழுது பார்க்கப்படுகின்றன என்கிறார். அந்த அளவுக்கு போர்முனையில் நின்ற மன்னன் அதியமான். அதியமான் என்றாலே நினைவுக்கு வருவது அந்த சாவா நெல்லிக்கனி. தனக்கு கிடைத்த அரிய கனியை தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக ஔவைக்கு கொடுத்த அந்த பெருந்தன்மைதான் இன்றும் அவரை நம் நெஞ்சில் வாழ வைக்கிறது. ஒரு மன்னனுக்கும் புலவருக்குமான நட்பின் உச்சம் இது. ஆனால் இந்த கோட்டை ஒரு மாபெரும் போரை சந்தித்தது. அதுதான் தகடூர் யாத்திரை. சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை இந்த கோட்டையை மாதக்கணக்கில் முற்றுகையிட்டான். அந்த போர் எவ்வளவு கொடூரமானது என்பதை விவரிக்க ஒரு தனி இலக்கியமே உண்டு. இறுதியில் கோட்டை வீழ்ந்தாலும் அதியமானின் வீரமும் புகழும் வீழவே இல்லை. இன்று தர்மபுரியில் காலபைரவர் கோயிலாக நாம் பார்ப்பது அந்த பிரம்மாண்ட கோட்டையின் ஒரு சிறு பகுதிதான். நம் முன்னோர்களின் தொழில்நுட்பத்தையும் வீரத்தையும் பறைசாற்றும் இந்த இடத்திற்கு நீங்கள் எப்போதாவது சென்றிருக்கிறீர்களா? கமெண்ட் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.